நீதிக்கதை மனிதர்கள் பலவிதம். ஓர் இளைஞன் விரக்தியுடன் குருவின் முன்னால் போய் நின்றான். நின்று, குருவே, இந்த உலகத்தை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று கூறினான். குரு, என்ன, ஏன், என்ன ஆயிற்று என்று கேட்டார். நான் எது செய்தாலும் அது மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. நான் நல்லதே செய்தாலும் மற்றவர்கள் என்னை வெறுத்து ஒதுக்கி விடுகிறார்கள். எனக்கு நேரமே சரியில்லை. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எனக்கு எப்போதுதான் நல்ல நேரம் வரும் என்று பார்த்து சொல்லுங்கள் குருவே என்று அவரை வணங்கி நின்றான். பக்கத்தில் இருந்த தன் சிஷ்யனை அழைத்தார் குரு. பின்பு அந்த இளைஞனை பார்த்து, உனக்கு பிடித்த பழம் எது, பிடிக்காத பழம் எது என்று கேட்டார். எனக்கு பிடித்த பழம் மாம்பழம். தினமும் சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிடுவேன். எனக்கு பிடிக்காத பழம் வாழைப்பழம். கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட ஒரு பழத்தை கூட என்னால் சாப்பிட இயலாது என்று கூறினான். குரு சிஷ்யனிடம், உனக்கு பிடித்த பழம் எது, பிடிக்காத பழம் எது என்று கேட்டார். அதற்கு சிஷ்யன், எனக்கு பிடித்த பழம் வாழைப்பழம், எனக்கு பிடிக்காத பழம் மாம்பழம் என்று கூறினார். குரு இளைஞரை பார்த்து, இதிலிருந்து ஏதாவது உனக்கு புரிகிறதா என்று கேட்டார். இளைஞனோ, எனக்கு எதுவும் புரியவில்லை என்று கூறினான். குரு வேறொரு சிஷ்யனை பார்த்து, உனக்கு புரிந்ததை கூறு என்று கூறினார். சிஷ்யனும் குருவை பார்த்து, எனக்கு பிடித்த பழம் அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடித்த பழம் எனக்கு பிடிக்காது. அவர் என்னை மகிழ்விப்பதாக எண்ணிக்கொண்டு மாங்கனியை என்னிடம் கொடுத்தால் அது எனக்கு வெறுப்பாகவே தோன்றும் என்று கூறினார். குரு இளைஞரை பார்த்து, இதுதான் உனது பிரச்சனை. உனக்கு பிடித்த பொருளோ முடிவோ விஷயங்களோ மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. விருப்பம் வெறுப்பும் நல்லதும் கெட்டதும் எல்லோருக்கும் ஒன்று போலவே இருப்பதில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமான குணங்கள் உண்டு. நமது பிறருக்கு நல்லது செய்வதாக எண்ணிக்கொண்டு அவர்களை தொந்தரவு செய்கிறோம். நீ எதையும் உனது கோணத்திலிருந்து பார்க்கும் அறிவை மட்டுமே பெற்றிருக்கிறாய். எப்போதும் மற்றவர் கோணத்திலிருந்து பார்த்து அதன்படி நடந்து கொண்டால் மட்டுமே நம்மை யாரும் வெறுக்க மாட்டார்கள் என்று அறிவுரை கூறி இளைஞரை அனுப்பி வைத்தார் குரு.